எம்.ஜி.ஆரின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை கே கே நகரில் உள்ள எம்.ஜி.ஆர் மற்றும் ஜெயலலிதா சிலைகளுக்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
ஏன்னா இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு பாருங்க, நீதிமன்றத்திலேயே வந்து வழக்கறிஞரை வெட்டி சாய்க்கப்படுகிறார். அப்புறம் ஒரு இளைஞர் குற்றூரும் கொயருமாக வெட்டி சாய்க்கப்படுகிறார். இப்படி வந்து இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. உள்ளாட்சி இப்போ இந்த நிர்வாகத்தை காவல்துறையை தன்வசப்படுத்தியிருக்கின்ற காவல் காவல்துறை தன்வசப்படுத்தியிருக்கின்ற முதலமைச்சர் அது சொல்ல மறுக்கிறார். தன்னுடைய அமைச்சர்களை விட்டு பேசுகிறார். இதிலிருந்தே என்ன தெரிகிறது என்றால் அவருடைய ஆட்சியை இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, காவல்துறை செயலிழந்து விட்டது, சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் நாள்தோறும் இன்னைக்கு சட்டத்துறை அமைச்சரை வைத்து இன்னைக்கு பேச விட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு செய்தி பார்த்தேன். நம்முடைய மின்சார மதுவிலக்கு ஆயத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய அந்த அவருடைய அவருக்கு வழங்க இருக்கிற அந்த அந்த ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய நீதிபதி விலகிட்டார். அனிதா ராதாகிருஷ்ணனுடைய நீதிபதியும் விலகிட்டார். எப்படி எப்படி நடக்குது பாருங்க. நீதிபதிகளே இந்த ஆட்சியில் பயப்படுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி ஆர்எஸ் பாரதியினுடைய அவர் மீது போடப்பட்ட வழக்கை விசாரிக்கிற நீதிபதியும் இன்னைக்கு அந்த கேஸிலிருந்து விலகி கொள்கிறார். இப்படி பலர் வந்து விலகிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா அந்த ஆட்சியில் எல்லாமே வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்ற உண்மையான நிதர்சனமான உண்மையாயிருக்கு. பொற்காலம் அவங்க குடும்பத்துக்கு தான் பொற்காலம் நடக்குது, தமிழக மக்களுக்கு பொற்காலம் நடக்கலை, பொற்கால ஆட்சி இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. இந்த ஆயிரம் ரூபா கொடுத்ததன் மூலமாக எந்த குடும்பம் நிம்மதியாக இருக்குது? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா விலைவாசியும் ஏறி போச்சுங்க. இப்போ நாங்கள் நாங்கள் கோசம்ன்றது உங்களுக்கு தெரியும், வீட்டு வரியிலேருந்து அத்தனை வரியும் கூடி போச்சு. குப்பை வரி கூட வரி போட்டாங்க, குப்பைக்கு கூட வரி போட்டாங்க இந்த ஆட்சியில். சமையல் பொருள் விலை ஏறி போச்சு, கட்டுமான பொருள் விலை ஏறிடுச்சு. இன்றைக்கி வாங்கும் சக்தி மக்கள் மத்தியில் குறைவாகிவிட்டது. இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப துன்பப்படுறாங்க, வேலை வாய்ப்பு இல்லை. இங்கே இருக்கிற பெரிய பெரிய தொழிற்சாலையெல்லாம் அடுத்த மாநிலங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்படி எப்படி இந்த பொற்கால ஆட்சின்னு எப்படி சொல்கிறாரு? அவங்க அவங்க அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் குடும்பத்துக்கு வேணால் பொற்காலமாக இருக்கும். உண்மையை பாப்கார்னு கூட வரி வைக்கிறான், ஜிஎஸ்டி போடுறாங்கன்னா உண்மையிலேயே எந்த இதில் பா போடுறாங்க என்னன்னு தெரியல. இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. ஏழை எளிய மக்கள் இன்றைக்கி பயன்படுத்துகிறாங்க. சாதாரண பிள்ளைகள், மாணவ செல்வங்கள், குழந்தைகள் வாங்கி ப சாப்பிட்ற அதில் போய் இன்றைக்கி ஜிஎஸ்டி வருமா, இன்னும் அது அபரிதமான வருவாய் வருதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் வருவாய் போடுவோம், இதுக்கெல்லாம் வரி விதிப்பது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.